ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பும் அந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து பண்டிகைகள் மற்றும் அதனுடைய சிறப்பு பற்றி பார்க்க போறோம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம், மார்கழி மாதம் புரட்டாசி மாதமும் பெருமாளுக்குரிய மாதமாகவும், கார்த்திகை மாதம் முருகன், சிவன், ஐயப்பனுக்குரிய மாதமாகவும் வழிபாடு நடத்துகிறோம். புரட்டாசி மாதத்துலதான் அம்பிகை வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி, பித்ருக்களை வணங்கக்கூடிய மகாலய அமாவாசை, மாலையபட்சம், சிவனுக்கு உகந்த மகா சனி பிரதோஷம், கதலி கௌரி விரதம், உமா மகேஸ்வர விரதம், மகாபரணி கிருத்திகை, சங்கடகர சதுர்த்தி, அஜா ஏகாதசின்னு அழைக்கக்கூடிய சர்வ ஏகாதசி போன்ற பல விசேஷ தினங்கள் வருது. அக்னி புராணத்தின்படி யமனினுடைய கோரை பற்களுள் ஒன்றுதான் புரட்டாசி மாதம்னு சொல்லப்படுது. அதனால நிறைய நோய் நொடிகள் வரும், வியாதிகள் வரும். அப்படிங்கறதுனால நம்ம அந்த மாதத்தை இறை வழிபாட்டுக்கு செலுத்துறோம். அப்ப இறைவன் நமக்கு வரக்கூடிய சங்கடங்களை போக்குவான் அப்படிங்கிறது நம்பிக்கை. பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது யமபயம் நீங்கி தீர்க்காயுசு பெறக்கூடிய நல்ல வாழ்க்கை பெறலாம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பாக சொல்லப்படுது. ஸ்ரீனிவாசன், நாராயணன், கோவர்தனன், மதுசூதனன், நீலமேக சியாமன், கோவிந்தன், ஸ்ரீ வேங்கடவான் என்று பல பெயர்களில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட புகழ் பெயர்களில் தாங்கி நிற்கும் பெருமாளுக்கு திருப்பதி ஸ்தலத்தில் புரட்டாசி மாதம் பத்து நாட்கள் தொடர்ந்து உற்சவம் நடைபெறும் கோலாகலமாக. அப்ப அம்ச வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம், புஷ்ப வாகனம், கருட வாகனம், முத்துப்பந்தல் வாகனம், தங்கத்தேர், இப்படி பல்வேறு வாகனத்துல உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறும். புரட்டாசியில தான் விஷ்ணு பகவான் இந்த உலகத்துல மனித அவதாரமாக உருவெடுத்து பின்னர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரராக அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாள் தான் கலியுகத்தை காக்கும் கடவுளாக இருக்கிறார். பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க ஸ்ரீனிவாச பெருமாள் அவதரித்தது இந்த புரட்டாசி மாத திருவோண நட்சத்திரத்துல அப்படின்னு சொல்லப்படுது. இது புரட்டாசி மாதத்திற்குரிய சிறப்பு. வாரத்தினுடைய கடைசி நாளான சனிக்கிழமையை எல்லாரும் ஒதுக்கி வைப்போம். இன்னைக்கு சனிக்கிழமை செய்ய வேண்டாம் அப்படின்னு. சனி பகவான் பெருமாள் கிட்ட இரண்டு வரங்களை வாங்குறார். ஹிரண்யன் ஹோலிகா துவாபர யுகத்துல விஷ்ணு பகவான, அதாவது கண்ணனாக பிறந்திருப்பதை அறிந்து அவரை கொல்ல முயற்சி செய்யறாங்க. அப்ப சனி பகவானுடைய பார்வை பட்டு ஹோலிகா எரிந்து சாம்பலாயிடுறாங்க. இதன் பொருட்டு சனி பகவான் கிருஷ்ணர் கிட்ட சனிக்கிழமையை விஷ்ணுவை போற்றும் நாளாக அறிவிக்கணும் அப்படின்னு வரம் கேட்கிறார். இதனால சனி பகவானுக்குரிய அந்த சனிக்கிழமை பெருமாளுக்கும் உரியதாக, பெருமாளையும் வணங்கக்கூடிய நாளாக ஆனது. திருமலையில பீமன் அப்படிங்கிற குயவன் வாழ்ந்திருந்தான். மிகுந்த பெருமாள் பக்தன். திருமலையில இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குறதுக்காக பூ கூட அவனால வாங்க முடியல, அந்த அளவுக்கு வறுமையில இருந்தான். அவன் மண்பானை செய்யக்கூடிய பணி செய்ததுனால தன்னுடைய மண்ணாலேயே பானை செய்யும் பொழுது களிமண்ணாலேயே பெருமாள் சிலையை செய்யறான், களிமண்ணாலேயே பூக்கள்லாம் செய்யறான், பெருமாளுக்கு அதை போட்டு வணங்குறான். திருமலையை ஆண்டு வந்த தொண்டைமானும் மிகுந்த பெருமாள் பக்தர் தான். இந்த தொண்டைமான் அரசன் திருமாலுக்கு தங்க பூக்கள் போட்டு வணங்கி வந்த இந்த நிலையில திடீர்னு தங்க பூக்கள் எல்லாம் மறைஞ்சிருச்சு, களிமண் பூக்களாக மாறிடுச்சு. அதிர்ச்சி அடைந்த தொண்டை மன்னனுடைய கனவுல பெருமாளே வந்து, எனது பக்தன் ஒருவன் குயவன், அவன் பணமில்லாத காரணத்தால் மண்ணாலேயே பூக்கள் செய்து அர்ச்சனை செய்தான், அதனை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றார். பீமனனுடைய அந்த பக்தியை கௌரவிக்கும் விதமாக இன்றளவும் திருமலையில மண் சட்டியில தான் நைவேத்தியம் செய்யப்பட்டு வருகிறது. புரட்டாசி மாதத்துல வெயில் குறைஞ்சு காற்று குறைந்து மழை பெய்ய தொடங்கும்னு சொல்லப்படுது. அப்படி மழை ஆரம்பிக்கும் பொழுது அதுவரை வெப்பமாக இருந்த பூமி தண்ணீரை ஈர்த்து சூட்டை வெளியிடும். வெயிலின் தன்மையை காட்டிலும் சூட்டினுடைய தன்மை மோசமாக பல விளைவுகளை கொடுத்து வியாதிகளை உருவாக்கும். அதனால இந்த வேலையில அறிவியல் பூர்வமாக அதிக சூட்டை தரக்கூடிய அசைவம் சாப்பிட்டா இன்னும் அதிகமாக சூடாகி பல உடல்நல பிரச்சனைகள் வரும்னு புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடுறவங்க கூட அசைவ சாப்பாட்டை தவிர்க்கிறாங்க. அதனால புரட்டாசி மாதம் நம்ம இறைவன் வழிபாட்டுக்குரியது. அதனால நம்ம புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சிலர் வச்சிருக்காங்க. வேலூருக்கு அருகில் இருக்கக்கூடிய கோட்டமலை அப்படிங்கிற இடத்துல மலைகளின் உச்சியில் படவேடு கோட்டமலை ஸ்ரீ வேணுகோபால சாமி கோயில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு கோயில்ல சனிக்கிழமை காலை ஒன்பது மணில இருந்து நாலு மணி வரையும் திறந்திருக்கும். அப்ப அந்த கோயில்ல உள்ள அதிசயம் என்ன அப்படின்னா, புரட்டாசி சனிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு சனிக்கிழமை சூரியனுடைய கதிர் வந்து ஆண்டவனுடைய கால்ல சரியா விழும், காலையில தலையில விழும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அது எந்த சனிக்கிழமை நிகழும்னு சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க பக்தர்கள். இந்த மாதத்துலதான் முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்ம பித்ருக்கள் நாம கொடுக்கிற தர்ப்பணத்தை ஏற்று நமக்கு பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கிற மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசைக்கு முன் பதினைந்து நாட்கள் இங்கு தங்கி இருக்காங்க. மேலும் பதினைந்து நாட்கள் முழுவதும் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு நம்மளோட கடமைகளை சரிவர செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய சந்ததிகள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் பித்ருக்களுடைய ஆசியோட. சந்திரனுடைய வீழ்ச்சி அடைந்த காலம் சமஸ்கிருதத்துல கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னு சொல்றோம். புரட்டாசி மாதம் அமாவாசை மகாலய பக்ஷம் என்று அழைக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்துல பதினைந்து நாட்கள் பித்ருக்களுக்காக நம்ம தர்ப்பணம் செய்யறோம், மகாலய பட்சம் அப்படின்னு சொல்றோம். இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, இதிகாச புராணங்களின்படி ஒரு கதை. கர்ணன் மகாபாரத போர்ல மரணிக்கிறான். சத்திரியனுக்கே உரிய மரியாதைகளோடு யமன் அவரை அழைத்து போறாரு. யமன் கர்ணனிடம், கர்ணா, வாழ்நாளில் நீ நிறைய புண்ணியங்களை செய்ததால் மேலுலகில் சொர்க்கத்தை நன்றாக அனுபவித்துக் கொள் அப்படிங்கிறாரு. அதன்படி கர்ணன் மகிழ்வுடன் சொர்க்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான். சில காலம் அப்படியே போகுது. திடீர்னு அவருக்கு பசிக்குது.
கர்ணன் என்ன பண்றான், தன்னோட இருக்கவங்கள்ட்ட எல்லாம் போய் உணவு பரிமாறும் இடம் இங்க எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறான். சொர்க்கவாசிகள் அனைவரும் திகைப்பா பாக்குறாங்க. ஏன்னா இங்க வந்திருக்கிறவங்க யாருக்குமே பசியே எடுக்காது, உணவு உண்ணும் தேவையே இருக்காது, அதனால உணவெல்லாம் இங்க கிடையாது அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்க சொல்றாங்க. உடனே தேவர்களின் குருவான பிரகஸ்பதி இதை பார்த்துட்டு ஆழ்ந்த தியானத்துல இதற்கான விடை என்னன்னு கண்டுபிடிக்கிறார். பிறகு கர்ணர் கிட்ட சொல்றாரு, உன்னுடைய ஆட்காட்டி விரலை எடுத்து நீ சுவை அப்படிங்கிறார். கர்ணன் ஆள்காட்டி விரலை எடுத்து சுவைச்ச உடனே பசி தீர்ந்துருது. கர்ணனுக்கு மிகவும் வியப்பா இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார் கர்ணன். உடனே குரு சொல்றாரு, கர்ணா, நீ பிறப்பால் ஒரு வள்ளல், நீ யார் எதை கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவாய். ஆனா யாருக்கும் நீ அன்னதானம் மட்டும் செஞ்சதே இல்ல, அதனாலதான் இங்க நீ பசி அப்படிங்கிற ஒரு விஷயத்த உணர்ந்த. ஆள் காட்டி வச்ச உடனே ஏன் உன்னோட பசி தீர்ந்தது அப்படின்னா, ஒரு முறை ஒரு ஏழை பிராமணன் உன்னோட வீட்டுக்கு வந்து உணவு கேட்டார். நீ பொதுவாக அன்னதானம் செய்யும் வழக்கம் இல்லாதனால அதை மறுத்து விட்டாய். அது மட்டும் இல்லாம உன்னோட ஆள்காட்டி விரலை காமிச்சு அன்னதானம் எங்க நடக்குது அப்படிங்கிறத நீ சொன்ன உடனே அந்த ஏழை அந்த இடத்திற்கு போய் வயிறார சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டார். அதனால அந்த அன்னதானத்துக்கு உதவுன உன்னோட ஆள்காட்டி விரல் உன்னோட வாயில வச்ச உடனே உன்னோட பசி தீந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பசி தீர்ந்ததற்கான காரணத்தை குரு விவரிக்கிறார். கர்ணனுடைய கண்கள்ல நீர் திரண்டு வருது. அவர் யமன் கிட்ட போறாரு. ஒரு பட்சம், அதாவது பதினைந்து நாட்கள் மனித உடலோடு பூலோகம் சென்று அன்னதானம் செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறாரு. யம தர்மராஜாவும் அவரை அனுமதிக்கிறார். கர்ணனும் பூலோகம் வராரு. யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல அன்னதானம் செய்யறாரு. கர்ணன் மிகவும் நல்ல நோக்கத்தோடு அதை மகிழ்வோடு செய்கிறார். பதினைந்து நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் யமன் மீண்டும் மனித உடலை துறந்து என் கூட சொர்க்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. கர்ணனும் யமனும் சென்று கொண்டிருக்கும் பொழுது பூலோகத்தில் உள்ளவர்கள் சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் பூலோகம் வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா நீங்க எதற்காக மனித உடலுடன் பூலோகம் வந்தீர்களோ அதை முழுமையாக திருப்தியாக முடித்து விட்டு உங்களுடைய வார்த்தைகளை காப்பாற்றி விட்டீர்கள். அதனால நான் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைந்தேன். உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லி யம தர்மராஜா சொல்ல கர்ணன் கேட்கிறார். மனிதர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு பல காரணங்களால திதி உணவு அளிக்க மறந்துடுறாங்க. அதனால இப்போது அன்னதானம் செய்த இந்த பதினைந்து நாள் இந்த ஒரு பட்சத்துல முன்னோர்களுக்காக மனிதர்கள் செய்யக்கூடிய திதி மற்றும் அன்னதானம் அவர்களுடைய சந்ததி உறவுகள் என கர்மங்கள் செய்ய வழி இல்லாத முன்னோர்களுக்கு கூட சென்று அடைய வேண்டும். கர்ம வினைகளால பூமிக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில தவிக்கக்கூடிய முன்னோர்கள் இதனுடைய பலனை அடைய வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். இதை மகிழ்வோடு யமனும் ஒத்துக்கிறார். கர்ணனே, யார் இந்த பட்சத்துல தர்ப்பணம் செய்யறாங்களோ, மற்றவர்களுக்கு உணவு அளிக்கிறாங்களோ அவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். உலகுக்கு சூரியன் சொந்தம், அவரது புத்திரனான கர்ணனும் நமக்கு சொந்தம். அவன் பூமியில் வந்து தர்மம் செய்யும் மகாலயபட்ச அந்த காலத்துல நாம் எல்லோருக்கும் உதவிகள் செய்யணும், அன்னதானம் செய்யணும், முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் செய்யணும், அதாவது பித்ரு காரியம் செய்யணும். கடைசி நாளான மகாலய அமாவாசை அன்னைக்கு பலர் முன்னோர்களுக்கு பெரும் படையெல்லாம் படைச்சு ஏழைகளுக்கெல்லாம் அன்னதானம் செய்வாங்க. மகாலயபட்ச காலத்துல இந்த மாதிரி நம்ம செய்யறது மூலமா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசை, பித்ருக்களுடைய ஆசை வாங்கி பித்ரு சாபத்துல இருந்து விலகி நம்மளோட குழந்தைகள், நம்மளுடைய சந்ததிகள் வாழ்வாங்க வாழ்வாங்க அப்படிங்கிறது திண்ணம். மாதந்தோறும் அமாவாசை அன்னைக்கு நம்ம நீத்தார் கடன் செலுத்துவோம். அதன் மூலமாக மூன்று தலைமுறை முன்னோர்களை கரையேற்றோம் அப்படிங்கிறது ஐதீகம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை அப்படின்னு வள்ளுவர் வள்ளுவத்துல சொல்லியிருக்காரு. காலமான முன்னோர்கள் கடவுள் விருந்தினர் சுற்றத்தார் தான் என ஐந்து வகைப்பட்டவர்களை போற்றுவது தலையாய கடமை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த ஐந்திலும் தென்புலத்தார் என காலமான முன்னோர்களுக்கு தான் கடன் செலுத்துற அந்த பித்ரு கடனை தான் முதல்ல வச்சிருக்கார். வள்ளுவர் வலியுறுத்தக்கூடிய அறநெறி கருத்துக்களை தலையாய கருத்து எதுன்னா நீத்தார் கடன் செலுத்துவதுதான். மகாலய பட்சத்துல கொடுக்கப்படக்கூடிய இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது அமாவாசை தர்ப்பணம் போல மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டுமல்லாமல் காலம் சென்ற நம் அனைத்து முன்னோர்களையும் போய் சேருகிறது, அனைவரையும் கரையேற்றுகிறது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள், நமக்கு அறிமுகமாகி காலமான அனைத்து உயிர்களையும் நாம நம்ம தர்ப்பணம் செய்து அந்த நன்னீர் பெற்று அந்த தாக சாந்தியோடு அவர்கள் கரையேறுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்துல நாம செய்ய வேண்டிய புனிதமான ஆன்மீக சடங்குல மகாலயபட்ச தர்ப்பணம் மிகவும் முக்கியமானது. புரட்டாசி மாதத்துல திருப்பதி, ஸ்ரீரங்கம், குணசீலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் முதலான பெரும்பாலான வைணவ தலங்கள்ல பிரம்மோற்சவ திருவிழா விமர்சையா நடைபெறும். பத்து முதல் பனிரெண்டு நாட்கள் நடைபெறும். அதுல காலையிலையும் மாலையிலும் பல்வேறு கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறும். புரட்டாசி மாதம் அதிக பெருமை வாய்ந்தது. ஏகாதசி விரதம் மிகவும் பெருமை வாய்ந்தது. அந்த ஏகாதசி விரதத்தன்னைக்கு பெருமாளை துளசி இதழ்களை அர்ச்சித்து வழிபடுவது சிறப்பானது. புரட்டாசி மாதம் திருமாலுக்கு உகந்ததுன்றதுனால அவருடைய சரித்திரம் சொல்லக்கூடிய நாராயணியம், அவருடைய நாமங்களை போற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்பவும் சிறந்தது. ராமநாம ஜபம் செய்யறது அதிக பலன் தரும். வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம், பகவத்கீதை, பாகவதம் போன்ற நூல்கள் படிக்கிறதும் மிகவும் சிறந்ததான ஒன்று. திருப்பதி வேங்கடவனை குலதெய்வமாக கொண்டவர்கள் தங்கள் இல்லத்துல மாவிளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பு. அரிசி வெல்லம் கலந்து மாவுருண்டை செய்து அதன் மேல் குழி அமைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவார்கள். மாவு உருண்டைங்கிறது திருப்பதி மலை, அதன் மேல் ஏற்றப்படக்கூடிய தீபம் வேங்கடவன் அப்படிங்கிற ஐதீகத்துல மாவிளக்கு ஏத்துறாங்க. மரத்தையே வேங்கடவனாக எண்ணி ஒரு வேடன் வழிபட்டான். அந்த மரத்துக்கு தான் உண்ணக்கூடிய தேனையும் தினைமாவையும் நிவேதனமாக படைத்தான். வேடவனின் பக்தியை மெச்சிய பெருமாள் அவனுக்கு காட்சி கொடுத்து மோட்சம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வரலாற்றை நினைவு கூறும் வகையில தான் தினைமாவுக்கு பதிலாக அரிசி மாவும் தேனுக்கு பதிலாக வெல்லமும் கலந்து உருண்டை பிடிக்கப்படுகிறது. அதுதான் மாவிளக்கு மாவு. மாவிளக்கு ஏற்றினால் வாழ்வில் நேரும் தடைகள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார். புரட்டாசி சனிக்கிழமைகள் விரதம் இருப்பதனால சனி பகவானால் வரக்கூடிய தீய பலன்கள்லாம் வலிமை குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி தோஷம் உள்ளவர்கள் சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது மிகவும் நல்லது. கடவுளுடைய மூன்று தொழில்கள் அப்படின்னா படைத்தல், காத்தல், அழித்தல். பிரம்மா படைக்கிறார், திருமால் காக்கிறார், சிவன் அழிக்கிறார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. காக்கும் தொழில் செய்யக்கூடிய கடவுளான திருமாலை புனித மாதம்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசியில பூஜிக்கிறதன் மூலமாக அவரை வணங்கி அவர் அருள் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துலதான் பெருமாள் அவதரித்தார்ன்றது இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பெருமைன்னு சொல்றோம். இதை தவிர இன்னும் சில பேர் இந்த புரட்டாசி மாதத்துல அவதரிச்சு இந்த புரட்டாசி மாதத்திற்கு மேலும் பெருமை சேர்த்திருக்காங்க. மகான் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் வேங்கடவன் கோயிலினுடைய மணியின் அம்சமாக பிறந்தவர்னு சொல்லப்படுது. அனந்த சூரியர் தோதாத்ரி அப்படிங்கிற தம்பதிகளுக்கு மகனாக காஞ்சிபுரத்துல அவதரித்தார். புரட்டாசி மாதத்துலதான் இவருடைய அவதாரம் நிகழ்ந்தது. பாதுகா சகஸ்ரம், கோதா ஸ்துதி முதலிய புகழ்பெற்ற வைணவ நூல்களின் ஆசிரியர் இவர். அதனாலையும் புரட்டாசி மாதம் பெருமைக்குரியதாக சொல்லப்படுது. ஆன்மீக பெரியவர்களில் பெரிதும் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா பக்தி கவிஞர் வள்ளலார். சென்னை அருகே திருவொற்றியூரில் குடியே கொண்டிருக்கும் வடிவுடையம்மனை நேரில் தரிசித்த சித்த புருஷர் இவர். மிக உயர்ந்த ஆன்மீக கவிதை நூலான திருமந்திரத்தை எழுதிய மகான் திருமூலர் பிறந்ததும் இந்த புரட்டாசி மாதம் தான். ராமாயணத்தை எழுதிய வால்மீகி மகரிஷியும் இதே புரட்டாசி மாதத்துல அனுஷ நட்சத்திரத்துலதான் பிறந்தார். வேடனாக வாழ்ந்து பின்னாளில் கடும் தவம் செய்து ராமாயணன்ற காவியத்தையே நமக்கு படைத்தார்னு சொல்லப்படுது. புரட்டாசியில சிறப்பாக போற்றப்படக்கூடிய திருமால் பழந்தமிழ் கடவுள்னு சொல்லப்படுது. மிக பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியத்துல கூட திருமாலப்பட்டண பாடல் இருக்கு. மாயோன் அப்படிங்கிற பெயர்ல திருமாலங்க வலம் வர, மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் எனச் சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே அப்படின்றது தொல்காப்பிய நூல். காடும் காடு சார்ந்த பகுதியும் திருமாலுக்குரிய பிரதேசம், மலையும் மலை சார்ந்ததும் முருகனுக்குரியது, நீர்நிலை சார்ந்த பகுதி இந்திரனுக்குரியது, பெருமணல் உலகம் வருணனுடையது. இவ்வாறு தெய்வங்களுக்கு ஏற்றவாறு தொல்காப்பியத்துல பொருளதிகாரம் அப்படின்ற நூற்பா திருமாலுக்கு முதலிடம் கொடுக்கிறது. பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல உந்தியுடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் திருவாயும் செய்ய கரியவனை காணாத கண் என்ன கண்ணே, கண்ணிமைத்து காண்பார்தம் கண்ணென்ன கண்ணே, மடம் தாழும் நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை நூற்றுவர்பால் நாற்றிசையும் போற்ற படர்ந்து ஆரணம் முழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானை ஏத்தாத நா என்ன நாவே, நாராயணா என்ன நா என்ன நாவே என ஐம்பெரும் காப்பியத்துல ஒன்னான சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் பாடியிருக்க. உலகளந்த பெரியவனை மாயன்னு சொல்றோம். மாயவனை உலகமாக விரிந்துள்ள தாமரை பூத்த வயிற்றை உடையவனை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் திருவாயும் சிவந்திருப்பவனை கரிய நிறமுடையவனை காணாத கண் என்ன கண், கம்சனின் வஞ்சகத்தை கடந்தவனை பஞ்ச பாண்டவர்க்கு தூதுவனாகி கௌரவர்களிடம் நடந்தவனை புகழாத நா என்ன நா, நாராயணா என்று சொல்லாத நா என்ன நா என கேட்கிறார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல. இவ்வாறு புரட்டாசி மாதத்துக்குன்னு பல சிறப்புகள் இருக்கு. அதுலயும் புரட்டாசி மாதத்துல திருமாலுக்கு பெருமாளுக்கு உகந்த மாதமா கொண்டாடப்படக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துல அனைவரும் நம்மளுடைய பித்ருக்கான கடனையும் செய்து மகாலய அமாவாசையை சிறப்புற தர்ப்பணம் கொடுத்து அம்மனுக்கு நவராத்திரி விழாவும் எடுத்து இந்த புரட்டாசி மாதம் மாதம் முழுவதும் ஆன்மீகவாதிகளுக்கு ஆன்மீக மாதம் ஆதலால் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறத்துக்கு பல்வேறு வேத நூல்களை படித்து அவருடைய நாமத்தை பாடி பக்தர்கள் பக்தி செய்து அவன் தாள் அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏழு மலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா.